சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், போர் நிறுத்த பேச்சு முடக்கம், மத்திய காசாவிலிருந்து மக்கள் வெளியேற Israel உத்தரவு, வடக்கு காசாவில் ரகசிய தளம் அமைக்கும் இஸ்ரேலிய ராணுவம் வெளியான அறிக்கை, ஒரே நாளில் 115 பாலஸ்தீனர்களை கொன்ற Israel, பட்டினியால் வாடும் காசா, இஸ்ரேலிய ராணுவத்தை நம்பும் காசா மக்கள் ஹமாஸ் குற்றச்சாட்டுக்கு பதிலடி வீடியோ வெளியிட்ட IDF, இஸ்ரேலின் 3 மெர்காவா டேங்கிகளை அழித்த அல்கசாம் படை, காசாவிலிருந்து Israel ராணுவம் வாபஸ், ராணுவ சக்தியை மீண்டும் கட்டியெழுப்பிய Iran, இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் விழுந்த பேரிடி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை முடங்கியுள்ளதால் தரைவழி தாக்குதல் நடத்துவதற்கு மத்திய காசாவில் உள்ள பகுதிகளில் இருந்து மக்கள் வெளியேற வேண்டும் என்று Israel ராணுவம் உத்தரவிட்டிருக்கிறது. Palestine த்தின் காசா முனையில் போரை நிறுத்துவதற்கு Israel முன்வைத்த திட்டத்திற்கு பதிலளிப்பதில் ஹமாஸ் படை இழுபறியை ஏற்படுத்தியதாக Israel குற்றஞ்சாட்டியிருக்கிறது. அதேவேளை போரை நிரந்தரமாக நிறுத்த Israel தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தாததால் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்வதில் சிக்கல் நிலவுவதாக ஹமாஸ் படை தெரிவித்திருக்கிறது. இருதரப்புக்கும் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை பல மாதங்களாக முடங்கியுள்ள நிலையில் காசாவில் Israel தாக்குதலை விரிவுபடுத்தினால் அது பேச்சுவார்த்தை நடத்த ஹமாஸ் படைக்கு அழுத்தம் அளிக்கும் என்று Israel பிரதமர் Benjamin Netanyahu தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் மத்திய காசாவிலிருந்து மக்கள் வெளியேற Israel ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை புதிதாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த போர் தொடங்கியதிலிருந்து மத்திய காசாவில் உள்ள டெய்ர் அல் பாலா பகுதியில் Israel ராணுவம் வான்வெளி தாக்குதலை மட்டுமே நடத்தியிருக்கிறது. அங்கு Israel பிணை கைதிகளை ஹமாஸ் படை வைத்திருக்கக்கூடும் என்று கருதி Israel தரைவழி தாக்குதலை மேற்கொள்ளவில்லை. தற்போது விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை மூலம் அந்த பகுதியில் Israel முதல் முறையாக தரைவழி தாக்குதலை மேற்கொள்ள இருக்கிறது. இதுகுறித்து Israel பாதுகாப்பு படைகளின் செய்தி தொடர்பாளர் அவிச்சை அட்ரே எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், டெய்ர் அல் பாலாவின் தென்மேற்கில் உள்ள இடங்களில் வசிப்பவர்கள் அங்கிருந்து வெளியேறி அல் மவாசி பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். அல் மவாசி பகுதியை பாதுகாப்பு மண்டலமாக Israel ராணுவம் அறிவித்திருக்கிறது. போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க முயற்சிக்கும் பல சர்வதேச அமைப்புகள் டெய்ர் அல் பாலா பகுதியில் தான் இருக்கின்றன. இந்த நிலையில் அங்கிருந்து மக்கள் வெளியேற வேண்டும் என்று Israel ராணுவம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதேவேளை ஹமாஸ் படை பிடித்துச் சென்ற Israel பணைய கைதிகளின் குடும்பத்தினர் அடங்கிய அமைப்பு இந்த வெளியேற்ற நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. தெளிவான போர்த்திட்டம் இல்லாமல் மத்திய காசாவில் என்ன திட்டத்தை Israel நிறைவேற்ற இருக்கிறது என்பதை Israel பிரதமர் Benjamin Netanyahu வும் அந்த நாட்டு ராணுவமும் விளக்க வேண்டும் என்றும் அந்த அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்து பிணை கைதிகளை திரும்ப அழைத்து வர விரிவான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அந்த அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. போரை முடிவுக்கு கொண்டுவர வலியுறுத்தி இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் ஆயிரக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை 2023 அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த நடவடிக்கையைப் போலவே காசா பகுதியிலிருந்து எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய தாக்குதல்களை தடுக்க இஸ்ரேலிய ராணுவம் வடக்கு காசாவில் இஸ்டேலா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு புதிய ரகசிய புறக்காவல் நிலையத்தை நிறுவி வருவதாக கூறப்படுகிறது. ஜெருசலேம் போஸ்ட் வெளியிட்ட செய்தி உலக அளவில் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அதில் Israel தற்போது வடக்கு காசாவில் முக்கிய ராணுவ தளத்தை உருவாக்கி இருக்கிறது என கூறப்பட்டிருக்கிறது. இது ஒரு இரட்டை நோக்க தளமாக விளக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு படையெடுப்பை தடுக்கவும் அதே சமயம் காசாவின் முக்கிய இடங்களை நன்கு கண்காணிக்கவும் உருவாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பெய்ட் ஹனூன், பெய்ட் லாஹியா, ஜபாலியா மற்றும் காசா நகரம் போன்ற முக்கிய பகுதிகளை பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு நிலப்பகுதியில் அமைந்திருக்கிறது. இரண்டு புற காவல் மையங்களுக்கு அருகில் அமைந்துள்ள இந்த தளம் Israel இன் ராணுவ முன்னேற்றத்திற்கு முக்கிய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. கட்டுமான பணிகளை மேற்பார்வையிடுகின்ற பட்டாலியன் 969 கட்டளை அதிகாரி பெய்ட் ஹனூனில் ஹமாஸ் போராளிக்கு எதிரான போர் நடவடிக்கைகளை பராமரிக்கும் அதே வேளையில் தளத்தை முடிக்க தன்னுடைய பிரிவு உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் புதிய நிலையில் உள்ள பல வீரர்கள் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் ஹமாஸும் எந்த நாளிலும் ஒரு புதிய போர் நிறுத்தத்தை அறிவிக்கக்கூடும் என்றும் அதில் இஸ்ரேலிய துருப்புக்கள் முற்றிலுமாக திரும்பப் பெறப்படும் என்பதையும் அவர்கள் நம்புவதாக கூறப்படுகிறது. இவற்றுக்கிடையே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் பட்டினியால் வாடும் பொதுமக்கள் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்துவதால் காசா பகுதியில் மனிதாபிமான பேரழிவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. Palestine சுகாதார அதிகாரிகள் இராணுவ ஆக்கிரமிப்பு மற்றும் பஞ்சம் ஆகிய இரண்டிலும் அதிக இறப்புகள் பதிவு செய்வதாக தெரிவித்திருக்கிறார்கள். காசா மருத்துவமனைகளின் வட்டாரங்களின்படி ஞாயிற்றுக்கிழமை விடியற்காலையிலிருந்து குறைந்தது 115 பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் 92 பேர் மனிதாபிமான உதவிகளை பெற முயன்ற பொதுமக்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காசாவில் உள்ள சுகாதார அமைச்சகம் வெறும் 24 மணி நேரத்தில் 18 பாலஸ்தீனர்கள் பசியால் இறந்ததாகவும் அறிவித்திருக்கிறது. இது முற்றுகையிடப்பட்ட பகுதியில் வேகமாக மோசமடைந்து வருகின்ற பஞ்ச நிலைமைகளை பிரதிபலிக்கிறது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி அன்று இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல் தொடங்கியதிலிருந்து 71 குழந்தைகள் உட்பட 900க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் பசி மற்றும் மருத்துவ வசதியின்மையால் இறந்திருக்கிறார்கள் என்பதை காசா சுகாதார அமைச்சகம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. உணவு அல்லது மனிதாபிமான உதவியை நாடிய போது 6000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய உதவி மையங்களை மரணப்பொறிகளாக பயன்படுத்துவதை யூரோ மத்திய தரைக்கடல் மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு கண்டித்திருப்பதோடு அவை பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்படுகின்ற திட்டமிட்ட பட்டினி பிரச்சாரத்தின் ஒரு பகுதி என்றும் விவரித்திருக்கிறது. இஸ்ரேலிய படைகள் பட்டினியால் வாடுகின்ற பொதுமக்களை விநியோக பகுதிகளுக்கு உதவிக்காக கவர்ந்திழுத்து பின்னர் அவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் உயிர் வாழ உணவு தேடுகின்ற நிராயுத பாணியான பொதுமக்களை வேண்டுமென்றே படுகொலை செய்வதாகவும் அந்த குழு தெரிவித்திருக்கிறது. சர்வதேச எச்சரிக்கைகள் மற்றும் மனிதாபிமான அணுகலுக்கான கோரிக்கைகள் அதிகரித்து வந்த போதிலும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
Palestine மற்றும் சர்வதேச அமைப்புகள் இரண்டும் காசா மிக மோசமான பஞ்சத்தை அனுபவித்து வருவதாக எச்சரித்திருக்கின்றன. இது இஸ்ரேலின் பட்டினி கொள்கையின் நேரடி விளைவாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் காசா பகுதியில் உதவி விநியோக தளங்களுக்கு அருகில் இஸ்ரேலியர்கள் நடத்தும் கொடிய துப்பாக்கிச் சூடு பற்றி தினசரி செய்திகள் வெளியாகி வருகின்ற நிலையில் IDF படைகளிடமிருந்து சில மீட்டர் தொலைவில் நின்று பாலஸ்தீனர்கள் உணவு சேகரிப்பதை காட்டுகின்ற ஒரு காணொலியை IDF வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அந்த காணொலியில் தளபதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்த வேண்டாம் என்று வீரர்களுக்கு அறிவுறுத்துவதையும் கேட்க முடிகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தாதீர்கள், யாரும் துப்பாக்கிச்சூடு நடத்த மாட்டார்கள் என்று அதிகாரிகள் கத்துவது IDFஇன் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் அவிச்சே அட்ரையால் வெளியிடப்பட்ட காணொலியில் கேட்கிறது. அந்த வீடியோவில் பாலஸ்தீனர்கள் ஒரு லொரியில் இருந்து உதவிப் பொருட்களை சேகரிப்பதையும் இஸ்ரேலிய துருப்புக்களை நோக்கி கைதட்டி ஆரவாரம் செய்வதையும் காட்டுகிறது. ஒரு துப்பாக்கிச்சூடு கூட நடத்தப்படவில்லை. துப்பாக்கிச்சூடு நடத்த வேண்டாம் என்ற உத்தரவு தெளிவாக இருந்தது. பாலஸ்தீனர்களின் எதிர்வினை என்ன? அது பயமல்ல, அது அவர்களின் நம்பிக்கை. பொதுமக்கள் எங்கள் வீரர்களை வரவேற்று உற்சாகப்படுத்த தொடங்கினார்கள் என்றும் அவிச்சை அற்றை தெரிவித்திருக்கிறார். ஹமாஸின் பொய்களுக்கு கீழ் வாழ்ந்தவர்களுக்கு எங்கள் வீரர்களும் எங்கள் இருப்பும் நம்பிக்கையின் ஆதாரம் என்பதை அறிவார்கள். பட்டினி கிடையாது, வேண்டுமென்றே கொல்லப்படுவதில்லை, வேண்டுமென்றே உதவிக்காக காத்திருப்பவர்களை குறிவைப்பதில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். தோற்கடிக்கப்பட்ட ஹமாஸ் தங்களின் எஞ்சிய உள்கட்டமைப்புகளை மீட்கின்ற முயற்சியில் ஊடக ஊதுகுழல்களுடன் பொய்களை ஊக்குவிக்கின்ற வெற்று பிரச்சாரத்தை செய்கிறது என்றும் அவிச்சை அற்றே மேலும் தெரிவித்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை காசாவில் உதவி விநியோக தளங்களுக்கு அருகில் டஜன் கணக்கான பாலஸ்தீனர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டதை அடுத்தே இந்த வீடியோவை IDF வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிரான தனது நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவதாக காசாவில் உள்ள Palestine எதிர்ப்பு இயக்கம் அறிவித்திருக்கிறது. அல்குட்ஸ் படைப்பிரிவுகளுடன் ஒருங்கிணைந்து அதன் போராளிகள் சவாஸ் மற்றும் தாஹீப் வெடிக்கும் சாதனங்கள் மற்றும் டேண்டம் ஏவுகணைகளை பயன்படுத்தி சுஜையாவில் உள்ள 3 இஸ்ரேலிய மெர்காவா டேங்கிகளை குறிவைத்ததாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கிறது. கிழக்கு காசாவின் சுஜையா சுற்றுப்புறத்தில் உள்ள அல் நசரேத் பள்ளிக்கு அருகில் மெர்காவா டேங்கில் இருந்தபோது ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் எதிர்ப்பு போராளிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டதையும் அல்கசாம் பிரிவு உறுதிப்படுத்தி இருக்கிறது. காசா முழுவதும் எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்திருக்கின்றன. இதன் விளைவாக இஸ்ரேலிய வீரர்கள் மத்தியில் ஏராளமான உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கின்றன. இதற்கிடையில் இஸ்ரேலிய ராணுவத்தின் 98வது பிரிவின் பாராட்ரூப்பர்கள் மற்றும் கமாண்டோ படைப்பிரிவுகள் காசா பகுதியில் இருந்து விலகிவிட்டதாகவும் இஸ்ரேலிய ஒலிபரப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் காசாவில் 5 பிரிவுகளை கொண்டிருப்பதாக கூறினாலும் உண்மையான எண்ணிக்கை கணிசமாக குறைவு என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாரம் ரிசர்வ் படைகளுக்கு பதிலாக பாராட்ரூப்பர்ஸ் படைப்பிரிவு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் மீண்டும் நிலைநிறுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலிய வட்டாரங்களின்படி 2023 அக்டோபர் 7 முதல் 900 இஸ்ரேலிய வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஈரானின் பாதுகாப்பு திறன்கள் மீண்டும் உலகத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றன. கடந்த ஜூன் மாதத்தில் israel ஏவுகணை தாக்குதலால் ஈரானின் பல இராணுவ தளங்கள் மற்றும் வான்வெளி பாதுகாப்பு நிலையங்கள் நாசமானது. ஆனால் வெறும் ஒரே மாதத்தில் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களையும் முழுமையாக புதுப்பித்து மேலும் சக்தி வாய்ந்ததாக ஈரான் மாற்றியிருப்பதாக அறிவித்திருக்கிறது. டெஃபா பிரஸ் செய்தி நிறுவனத்தின் தகவலின்படி ஈரான் ராணுவத்தின் இயக்க பொறுப்பாளர் மக்மூத் மூசவி சில அமைப்புகள் சேதமடைந்தது உண்மைதான், ஆனால் முன்னமே பாதுகாப்பாக வைத்திருந்த உள்நாட்டு தயாரிப்பு அமைப்புகளை உடனடியாக நிலைநிறுத்தினோம் என தெரிவித்திருக்கிறார். ஈரானில் உருவாக்கப்பட்ட பாவர் 373 என்பது நீண்ட தூர எதிரிகள் மீது தாக்குதலுக்கு பயன்படும் சக்தி வாய்ந்த ஏவுகணை அமைப்பாகும். இது 300 கிலோமீட்டர் வரையான வான்வெளி தாக்குதல்களை ஒரே நேரத்தில் கண்காணித்து எதிர்கொள்வதற்கும் பல இலக்குகளை துல்லியமாக அளிக்கவும் வல்லது. அதேபோல் ரஷ்யாவிலிருந்து வாங்கியுள்ள S-300 அமைப்பும் தற்போது சிறப்பாக பதிலளிக்கும் நிலையில் இருக்கிறது. மேலும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஹோர்டாட் 15 என்ற பாதுகாப்பு அமைப்புகளும் இருக்கின்றன. இந்த மொத்த பாதுகாப்பு அமைப்பும் வெளிநாட்டின் உதவியின்றி முழுமையாக உள்நாட்டில் உருவாக்கப்பட்டது என்பது முக்கிய செய்தியாகும். இது ஈரானின் இராணுவ தன்னிறைவை வெளிப்படுத்துகிறது. இது வெறும் இராணுவ பதிலளிப்பல்ல, இது ஒரு அரசியல் செய்தி. ஈரானை பலவீனமாக கருத வேண்டாம் என்பது அவர்களின் வெளிப்படையான எச்சரிக்கை. உலகின் முன்னணி பாதுகாப்பு நிபுணர்களையே ஆச்சரியப்பட வைத்த ஈரானின் விரைவான பதிலடி மேற்கத்திய நாடுகளுக்கு புதிய சவாலாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.